கவர்மெண்ட் ஸ்கூல் அதோட ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பேங்க்ஸ் இவ்வளவு பிளாட் இருந்து வெறும் ரெண்டு நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல சேலம் டு சென்னை நேஷனல் ஹைவேவுமே அமைஞ்சிருக்கு மனையோட சிறப்பம்சங்கள் பத்தி சொல்லணும் அப்படின்னா என்ட்ரன்ஸ்ல நல்ல கிராண்ட் ஆர்ச் கேட் நல்ல அகலமான தார் சாலைகள் ட்வெண்ட்டி ஃபோர் செக்யூரிட்டி சர்வீஸ் காம்பவுண்ட் வசதி வாட்டர் டேங்க் மனைக்கு மனை தனித்தனி வாட்டர் பைப்லைன் கனெக்ஷன் இபி போஸ்ட் டிரைனேஜ் வசதி ஸ்ட்ரீட் லைட் ஒவ்வொரு பத்தடிக்கும் ட்ரீ பிளான்டேஷன் பிளான் பண்ணிருக்கோம் இது ஒரு டிடிசிபி அன்றே அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை வாழப்பாடி நெக்ஸ்ட் டவுன் இப்போ நம்ம வி ஃபை நெக்ஸ்ட் டவுன் சொல்லலாம் பாதுகாப்பான வாழ்க்கைக்கு பழமரங்க லாபம் தரக்கூடிய வி ஃபை கேபிடலின் நெக்ஸ்ட் டவுன் விளா பிளாட்ஸ விட வேற என்னங்க இருக்க முடியும்